Hello friends, welcome back to my channel. உடம்பு நேற்றுக்குன்னு இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தொண்டை பிரச்சனை, சளி பிரச்சனை எல்லாம். ஏன்னா நேற்று நைட்டே நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது இல்லாமல் ஒரு ஷார்ட்ஸும் பண்ணியிருப்பேன். மேடம் வந்து அவங்க யூஸ் பண்ணுற அந்த சளி மாத்திரையும் அப்புறம் இஞ்சி நல்லா கட் பண்ணி நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு இஞ்சியும் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அந்த வீடியோ நான் சாஸாக பண்ணியிருப்பேன். நேற்று அந்த மாத்திரை சாப்பிட்டு அந்த தண்ணி ஃபுல்லாக குடிச்சிட்டு தான் படுத்தேன். போகிற அளவுக்கு கொஞ்சம் மாதிரியாக இருக்குது. அதுக்கு முதல் நன்றி மேடத்துக்கு தான் சொல்லணும்.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்துருக்குது. ஸ்கூலும் இல்லை, அதால் வேலை சரியாக வராது. நம்ம பெருமையாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம். அவங்க கொடுத்த இஞ்சியும் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நம்ம ஒரு டீயாகவும் குடிப்போம். வேலை வந்தால் வேலை செய்வோம், இல்லைன்னா ஏதாவது ஒரு தகவலை ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஓகே, எப்படி வருது பாருங்க. என்ன சொல்லுங்கள், இஞ்சியோட மனம் இஞ்சியோட மனம் தான். டேஸ்ட்டே தெரிய மாட்டேருக்கு இஞ்சி டீ. அப்பா, அந்த இஞ்சியோட வாசனை ஹைலைட்டு. நேற்று அந்த இஞ்சி கட் பண்ணி தண்ணி கொடுத்தோன்னா சரி வீட்டு பண்ணி பையன் தான் கொடுத்து தண்ணி கொடுத்துருப்பாங்கன்னு நினச்சேன். பார்த்தா மேடமே கட் பண்ணி அவங்களே கொதிக்க வச்சு அவங்களே டேப்லெட்டு அதில் கொஞ்சம் குங்குமம் பூ போட்டு அவங்களே கொடுத்து தண்ணி போட்டுருந்தாங்க. எனக்கு நிஜமாலாம் அந்த இது பார்த்தோன்னா எனக்கு சிரிப்பு தான். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த விஷயம் தெரியுது பாருங்க. உடம்பு சரியில்லைன்னா அந்த இஞ்சி டீ குடிக்கணும், தொண்டை சளி பிடிச்சிருந்தா அந்த இஞ்சி சாப்பிட்டா உடம்பு நல்லது அப்படின்னு. இதில் நானும் டீ குடிக்கிறேன். அந்த டைமில் இவங்க போட்டு குடிக்கணும்னு சொல்லிட்டு பச்சை இஞ்சியாகவே கொடுத்துருந்தாங்க. மக்தபா போகணுமா? ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணினாங்க, மக்தபா எத்தனை மணிக்கு திறந்துருப்பாங்க அப்படின்னு கேட்டாங்க. தெரில, இப்போ திறந்து தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி நாலு மணிக்கா போகணும், நாலு மணிக்கா சொல்கிறேன் அப்படின்னாங்க. திடீர்னு ஃபோன் பண்ணி இல்லை இல்லை இப்போவே போகணும், மெசேஜ் அனுப்புகிறேன் அவங்க நம்பருக்கு போய் ஜெராக்ஸ் போட்டுன்னு வா அப்படின்றாங்க. என்னாச்சுன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு ஏன்னா மண்டல கிண்டல் அடிபட்டுச்சா என்னன்னு தெரில. ஒன்று வண்டி எடுத்தால் சுற்றினே இருக்காங்க, மாற்றி மாற்றி வேலை சொல்கிறாங்க, ஒன்றும் புரியல. நல்லா தான் கிளியர் ஆயிடுச்சு உடம்பு. சரி உடம்பு நல்லா ஆச்சேன்னு பச்சை தண்ணி குடித்தேன், திரும்ப மூக்கு அடைச்சிக்கிச்சு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஞ பேசுகிற மாரி இருக்குது. போவோம், போய் ஜெராக்ஸ் போட்டுன்னு வந்து தான் தருவோம்.
ஜெராக்ஸ் போட்டாச்சு. மூணு புக்கு வந்துருந்துச்சு. இது எவ்வளோன்னா அஞ்சு தினார், நம்ம காசுக்கு ஆயிரத்தி நானூறுரூபா. மேடம் வெளியே இட்டுன்னு வந்திருக்காங்க. எங்கே இட்டுன்னு வந்திருக்காங்கன்னா, நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன், நான் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்ரு ஒரு சலூனுக்கு இட்டுன்னு வந்திருக்காங்க அப்படின்ட்டு. அந்த சலூன் தான் இன்றைக்கி இட்டுன்னு வந்திருக்காங்க. அது எங்கே இருக்குன்னா அது பின்னாடி இருக்குது, தெரியுதா? அதால் இப்படி கொஞ்சம் நான் வந்து கார் பார்க்கிங் பண்ணிக்கிறேன். முன்னாடி காசும் லூஸ் தினார் கொடுத்துருக்காங்க. குமார் வர ஒரு மணி நேரம் ஆகும், நீ போயிட்டு ஜூஸு இல்லை டீ எதனா சாப்பிட்டு வந்தால் சாப்பிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்துட்டு போய்க்கிறாங்க.
மேடம் பொறுமையாக வரட்டும். ஏன்னா பக்கத்தில் மசூதி இருக்குது, ஒரு ஆத்திர அவசரம் ரெஸ்ட் ரூமும் இருக்குது. பொறுமையாக வரட்டும்.
சரி, அதுக்குள்ளே நம்ம போய் ஒரு டீ ஒன்று வாங்கி குடிச்சிட்டு வருவோம். அது இல்லாமல் மேடத்துக்கு வேறு ஃபோன் பண்ணி சொன்னேன். அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி வீட்டில் வண்டி ஸ்டார்ட் பண்ணும் போது, மாமா கிளினிக்ஸ் இருந்தால் எடுத்துன்னு வாங்க, காரில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்களும் ஒரு ரெண்டு கிளினிக்ஸ் எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டேன், இன்னொன்று அப்படியே கார்லேயே வச்சுட்டேன். அதனால் நம்ம சொல்லிலாம் கூட ஒரு பொருள் எடுத்துன்னு வந்து தராங்க. டீ வாங்கிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், நூற்றி ஐம்பது ஃபில்ஸ்.
டீ குடிப்போம்.
டீயா? இந்த வெயில டீயா? ஏன் நாங்க டீ குடிக்காம வாழ மாட்டோமா? செத்து போயிருவோமா நாங்க? டீங்கிறது வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக குடிக்கிறது. காலையில குடிக்கலாம், ஈவினிங் குடிக்கலாம், நை- இது குடிக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்கு. டீ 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 டீனா என்ன டீயாவா வாழ போறீங்க நீங்க?
அப்புறம் ஒரு பன்னு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இது பட்டர் பண்ணு மாதிரி இருக்குது, சரியாக தெரியுதா இல்லையான்னு தெரியல. இது உள்ள இருக்கிற க்ரீம் டேஸ்ட் பார்க்க எப்படி இருக்குது. நம்ம ஊர் காசுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு நூற்றி நாற்பதில் பாதி எழுபது ரூபா, எழுபது ரூபா வரும்னு நினைக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுவோம். சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்போம். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு எட்டுன்னு வந்தேன். டைம் என்ன ஆகுதுன்னா எட்டு நாற்பத்தி மூணு ஆகுது. அங்கே கிளம்பும் போதே கேட்டாங்க, எத்தனை மணிக்கு குமார் வீட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு. நான் எட்டு நாற்பது சொன்னேன். பார்த்தா எட்டு நாற்பத்தி மூணு, மூணு நிமிஷம் அதிகமாகிடுச்சு. அந்த திருஷ்டி மாலுன்னு ஒரு மால் ஒன்று இருக்குது, அந்த இடத்துல தான் கொஞ்சம் டிராஃபிக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரோடு ஃப்ரீயாக தான் இருந்துச்சு, அடிச்சுன்னு வந்துட்டேன். என்ன பண்ணுறது, கெஸ் பண்ண டைமோட மூணு நிமிஷம் அதிகமாகிடுச்சு. அது சில டைம் அப்படி தான். சில பேர் வந்து யதார்த்தமாக இந்த டைமுக்குள்ளே போவோம்னு சொல்லுவாங்க, கரெக்டாக அந்த டைமுக்கு வந்துடும். அப்படியே டிரைவிங்கில் புலி கரெக்டாக கணக்கு பண்ணாங்கன்னு கிடையாது, ஒரு தோராயன்னு கணக்கு தான் ஒரு டைம் கரெக்டாக வந்துடும். அதுமாரி இன்றைக்கி கரெக்டாக வந்துடுச்சு, அவ்வளோதான். உள்ளே போவோம், சாப்பாடு டைம் வந்துச்சு, டின்னர் டைமு, சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுவோம். இன்றைக்கி எல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்துக்கிறாங்க போல் தெரியுது. மேடம் வரும்போது ஃபோன் பேசின்னு வந்தாங்க, பார்க்கலாம். சாப்பாடு வந்துச்சு, நல்லபடியாக சாப்பிட்டேன். படுத்து தூங்க வேண்டியது தான். தூங்கி நல்லபடியாக ஏந்திரிப்போம். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம்.